சுவாமிமலை முருகன் கோவிலில் ஏராளமான பக்தர்கள் வைகாசி மாத பவுர்ணமி கிரிவலம் சென்று வழிபட்டனர்.
வினைகள் தீர்ப்பவனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, பரங்குன்றத்து ஈசனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, கதிர்காம முருகனுக்கு, வடிவேல் முருகனுக்கு, கருணை கடலுக்கு, காத்தருளும் கந்தனுக்கு, முத்தமிழ் முதல்வனுக்கு, எங்கும் நிறைந்த இறைவனுக்கு, ஈசன் மகனுக்கு, சக்தி பாலகனுக்கு, வள்ளி மணாளனுக்கு, ஔவைக்கு அருளியவனுக்கு, எளியவர்க்கு அருளும் இறைவனுக்கு, முழுமுதற் கடவுளுக்கு, தங்கத்தமிழ் இறைவனுக்கு, மயில் வாகனனுக்கு, சக்தி வேலனுக்கு, வரம் தரும் வள்ளலுக்கு.
முருக கடவுளின் அறுபடை வீடு கோவில்களில் நான்காம் படை வீடு கோவிலான கும்பகோணம் அடுத்த சுவாமிமலை சுவாமிநாத சுவாமி ஆலயத்தில் வைகாசி மாத பௌர்ணமி கிரிவலம் இன்று மாலை நடைபெற்றது. அதனையொட்டி ஏராளமான பக்தர்கள் கோவிலின் வல்லப் கணபதி சன்னதியில் சிறப்பு கூட்டு வழிபாடுகள் நடத்தினர். அதன் பின் முருகனின் கோவிலை சுற்றி பக்தியுடன் கிரிவலம் சென்றனர். தொடர்ந்து கிரிவலம் சென்று வந்த பக்தர்கள் மூலவர் சுவாமிநாதரை தரிசனம் செய்து வழிபட்டனர். இந்த நிகழ்ச்சியில் கும்பகோணம் ராம்குமார், நீலாம்பாள், சுவாமிமலை முருகன் கோவில் தக்க சுவாமிநாதன், வழக்கறிஞர் அண்ணாதுரை உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர்.
பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் சனி தோஷம், கலத்திர தோஷம், கால சர்ப்ப தோஷம், செவ்வாய் தோஷம், அங்காரக தோஷம், மாங்கல்ய தோஷம் ஆகிய அனைத்து தோஷங்களும் நீங்கி மங்கையர் வாழ்வு மலரவும், கன்னியர்கள் மனவாழ்வு பெறவும், விவசாயிகள் வாழ்வில் வளம் பெறவும், மாணவர்கள் கல்வி நலம் பெறவும், வியாபாரம் செழிக்கவும் வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வண்ண மயில் வாகனனுக்கு, வெற்றி வேலனுக்கு, வினைகள் தீர்ப்பவனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, பரங்குன்றத்து ஈசனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, கதிர்காம முருகனுக்கு, வடிவேல் முருகனுக்கு, கருணை கடலுக்கு, காத்தருளும் கந்தனுக்கு, முத்தமிழ் முதல்வனுக்கு, எங்கும் நிறைந்த இறைவனுக்கு, ஈசன் மகனுக்கு, சக்தி பாலகனுக்கு, வள்ளி மணாளனுக்கு, ஔவைக்கு அருளியவனுக்கு, எளியவர்க்கு அருளும் இறைவனுக்கு, முழுமுதற் கடவுளுக்கு, தங்கத்தமிழ் இறைவனுக்கு, மயில் வாகனனுக்கு, சக்தி வேலனுக்கு, வரம் தரும் வள்ளலுக்கு.